பேசு என்கிட்ட.
அட கையை பிடிச்சி தூக்குமா ஆளை?
எந்திரிச்சா நிக்க, எந்திரிக்கலையே.
நீ முதல்ல நின்னியா? முதல்ல
அவங்க தூக்கி விடுறியா?
எந்திரியா.
வேட்டி எடுத்துட்டு என்னம்மா கீழே விழுக போற?
யாரு அந்த பிள்ளை கீழே விழுவ போணுச்சு?
உன்னை நான் தான் பிடிச்சேன் தெரியுமா? இல்லைன்னா
என்ன கீழே விழுவானா?
தருமா
தப்பிச்சு ஓட போற என்னை எப்படி
அதில் போ.
ஏ மைக்க தள்ள புரிய
உதவங்க போறேன் நீயே.
என்னை என்ன வேணாலும் பேசு, குடியாரன் மட்டும் என்னை கேட்ட
ஏன் அப்படிதான் பேசுவேன். குடிகாரனா குடிகாரன்னு சொல்லாம என்னன்னு சொல்லணும்?
நல்லா கேளுமா.
குடிகார பயல, வீணாமன பயல, வெறும் பயல, நாதியத்த பயல, முள்ள மாதிரி பயல, முடிச்ச பயல,
குடியாரன் குடியாரன் என்னை பேசுறியே, குடிச்சு பார் அந்த கஷ்டம் என்னன்னு உனக்கு தெரியும்.
அப்படிதான் பேசுவேன். ஏன் நான் குடிக்கிறேன்?
நான் ஏன் குடிக்கிறேன்?
ஏன்?
நாட்டின் குடிமகன்.
ஓ
ஒரு குடிமகன் குடிக்காம இருக்காமா? அரசாங்கம் யார் நம்பி கடை திறந்திருக்கு? எங்களை நம்பித்தான். மாசம் மாசம் 1000 ரூபா 1000 ரூபா வாங்குறிய, வெக்கம் இல்லாம அது எப்படி வருது?
ம் எப்படி வருது?
நாங்க தினம் 1000 ரூபா அங்க கொடுக்குறோம்.
ஏன் குடுக்குறீங்க?
அதனாலதான் உங்களுக்கு மாசம் 1000 ரூபா கிழிக்கிறாங்க, இல்லைன்னா நொட்டுவாங்க உங்களுக்கு 1000 ரூபா.
சரி குடிகார குடி ஏங்க குடிமகன் குடிமகன் சொல்றீங்களே, என்ன?
ஒன்னு தெரிஞ்சுக்க, எல்லா கடையிலையும் கூட்டி பெருக்கி வாசத்தெளிச்சு பத்தி கொளுத்தி சூடம் பொருத்தி அப்புறம் யாரு கஸ்டமர் வர்றாங்களான்னு வேடிக்கை
ம்
கொஞ்சம் கொஞ்சம்
வைப்பாங்க.
எல்லா சாமியும் கும்பிட்டு
கொஞ்சம் கொஞ்சம் அண்ணா,
எங்க கடையில மட்டும்தான் களி கூட்டலை பெருக்களை கடை திறந்தனே கும்மு கும்மு கும்முன்னு நிற்பேன் போய். எங்களுக்கு காசு கும்முன்னு விளையாடுது மகாலட்சுமி.
எவ்வளவு நேரம் ஆனாலும் லைன்ல நிற்பேன் ஆளு.
என்ன பேச்சு பேசுற?
ஆனா ஏங்க இவ்வளவு நேரம் லைன்ல நிக்கிறேன்னு சொல்றீங்களேங்க, குடும்பத்துக்காக ஒரு ரேஷன் கடையில நிக்க முடியுமா உங்களால?
என்ன மேற்கு நாடிக்க நீ போ, என்ன
இல்ல ஒரு கடைக்கு போய் நிக்க முடியுதா? வீட்டுக்கு ஒரு பால் பாக்கெட் வாங்க முடியுதா உங்களால?
நீ வச்சிருக்கீல பால் பாக்கெட்டா
என்னத்துக்கு நீ எல்லாம் உயிரோட இருக்கிற?
போங்க
சாகுயா?
அதுக்கு தான் போறேன் கடைக்கு.
ஸ்லோ பாய்சன் சாப்பிடுறதுக்கா? சரி குடிமகன் குடிமகன் குடிப்பேன்னு சொல்றீங்களே, நாங்களும் தான் குடிமகள், நாங்களும் குடிச்சா உங்க வீடு என்ன ஆகும், இந்த நாடு என்ன ஆகும் சொல்லுங்க?
ஹலோ
ம்
குடிக்கணும் தெரியாம என் மதுரையில தனியா லேடிஸுக்கே பார் திறந்திருக்காங்க. கிறுக்கு சிறுக்கி.
யார் நம்ம மேல குறை சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க திறந்து வச்சிருப்பாங்க.
நான் ஒண்ணு கேட்கிறேன், இந்த அரசாங்கம் எங்களுக்கு என்ன செஞ்சிருக்கு?
என்ன கேக்குறீங்க?
என்ன செய்யல?
என்ன செய்யல?
என்ன செய்யல?
எங்க எத்தனை எவ்வளவு இலவசம் என்னென்ன?
என்ன செஞ்சிருக்கு?
என்ன?
மாசமா இருக்க பொம்பளைக்கு 25,000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க.
ம்
மாசமாக்கணும் எங்களுக்கு எவனா 100 ரூபா கொடுக்குறாங்களா?
உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க, 2000 கொடுக்குறாங்க.
பொறுமையா சொல்லி ஓவாய் அவளுக்கு பிறந்தவளை ஏன் சொல்றத கொஞ்சம் பொறுத்து சொன்ன அண்ணன்
சொல்லியா? ஆ சொல்லியா?
மாசமா இருக்க பிள்ளைக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க?
முத்துராஜுக்கு பிறந்தவளாட்ட
மாசமா இருக்க பிள்ளைக்கு எவ்வளவு கொடுக்குறாங்க?
வரட்டும். என்ன சீப்பு வண்டி கிடக்கு, சீப்பு.
ஹலோ
அதை எப்படித்தான் சொல்லி
மாசமாக இருக்க பிள்ளைக்கு எவ்வளோ கொடுக்குறாங்க? எவ்வளோ கொடுக்குறாங்க?
25,000 ரூபா.
இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
எங்களுக்கு எவன் கொடுக்குறான்? மாசம் ஆக்கணும், நாங்க விழுந்தடிச்சு வேலை பார்க்குறான்.
ஓஹோ,
எது
சும்மா படுத்து கிடக்க நாய்க்கு 25 ரூபா கொடுக்குறாங்க.
சும்மாவா?
அப்புறம் எங்களுக்கு எவன் கொடுக்குறான்?
கம்பெனி கொடுக்குறோம்
ஏங்க அதுக்கு தான் நம்ம ஹார்லிக்ஸு ஆப்பிள் இதெல்லாம் கொடுக்குறாங்கல்லம்மா.
சும்மா ஒண்ணும் இல்ல, 3000 ரூபாய் பணம், ஹார்லிக்ஸ், ஆப்பிள் எல்லாம் கொடுக்குறோம் தெரியுமா உங்களுக்கு?
ஆ
யாருக்கு?
கவர்மெண்ட் கொடுக்குது உங்களுக்கு ரத்தம் ஊறுறதுக்கு.
எதுக்கு?
ஆத்தீங்களா?
ஆமா.
ரத்தம் ஊறுறதுக்கு.
ரோட்டு கொண்டு அதை வெட்டி விட்டு அப்புறம் ரத்தம் ஊர்னான்னு ஊராட்டா முகர கட்டையில பாரு.
ஏன்?
அரசாங்கம் விவசாயிகளுக்காக கூட்டுறவு வங்கின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கு.
ம்
ஆமா.
கடனை பூரா தள்ளுபடி பண்றாங்க.
ஆமா.
எங்க குடியாரங்க கடனை யாரா தள்ளுபடி பண்றது? ஆள் ஆளுக்கு கட்டிங்க கட்டிங்க கடன் வாங்கி வச்சிருக்கேன், நான் என்னைக்கு அடைக்க? அதுக்காகத்தான் தங்கவே
ஐயோ,
போ,
ஏங்க
நானே ஒரு தனியா ஆரம்பிச்சிருக்கேன் குடியார்களுக்காக கோற்று வங்கி.
என்னது கோட்டு வங்கியா?
இந்த அவங்களுக்கு ரெண்டு
குடியார்களுக்கு கூட்டுறவு வங்கி.
சரி, நீங்க
குடியார்களுக்கு கூட்டுறவு வங்கி,
அண்ணே அண்ணே
தானே வச்சிருக்கீங்க கூட்டுரு வங்கி, கோட்டு வங்கி.
விவசாயிக்கு கூட்டுறவு வங்கி, எங்களுக்கு கோட்டுற வங்கி.
ஆமா. எப்படி
காசே இல்லைனாலும் குடிக்கலாம்.
அது எப்படியா
அது எப்படிங்க கொடுப்பாங்க?
இனிமேல் யாரும் கவலைப்பட வேண்டாம்.
சரி
10 மணிக்கு அடைச்சிடுறாங்க, 12 மணிக்கு தான் திறப்பாங்கன்னு பயப்பட வேண்டாம்.
மோகண்ணே நல்லா கேட்டுக்கங்க.
24 ஹவர்ஸ் 24 மணி சேவை.
ம்
மூளை மூளைக்கு உட்காந்து ஏடிஎம் சென்டர் மாதிரி ஒவ்வொரு பொட்டியை கொண்டாந்து இறக்குறேன்.
ம்
வேறு ஒவ்வொரு குடியானுக்கு ஒவ்வொரு கார்டு, ஏடிஎம் கார்டு மாதிரி.
ம் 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 எதுக்குள்ளங்க?
அவன் காசு தான் குடிக்கலாம். விறுவிறுன்னு போக வேண்டியது. அந்த கார்டை உள்ள திணிக்கணும்.
ஏய் சொருவுரே சொருவேன்ட்டு நீ எது?
மிஷினுக்குள்ள திணிச்சோன்னே ஸ்கிரீனில் கேட்கும், ஓட்டியா, மெக்டோலா, பிரிக்கேன்ஸா, நெப்போலியனா, ஓட்காவா, கிங்லீஷா, மார்போய்ஸா அப்படின்னு கேட்கும்.
என்னது இதெல்லாம்? என்ன பேருங்க? எந்த நாடு?
சரக்கோட பேரு.
சரக்கோட பேரா?
நீ என்னைக்கு தெரிந்த போல தெரிய போற.
இந்தாங்க.
அதை படிச்சு பார்த்து என்ன சரக்கு வேணுமோ அதுக்கு நேராக டச் பண்ணணும். டச் ஸ்கிரீன்
சரி சரி
ம்
டச் பண்ணோன்னே கீழே தர தர தர
சார்?
இருங்க.
என்ன
தரதரன்னு வருமா? என்னங்க
இது படித்தவங்களுக்கு நீங்க சொல்ற வாஸ்தவம் தான், ஏற்றுக்கிறேன். படிப்பறிவு இல்லைன்னு வைங்க.
கரெக்ட்.
அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க?
அவன் போய் நாக்க தொங்க விட்டு நிற்பானா?
அதானே கேட்கிறேன், என்ன பண்ணுவாங்க?
அவனுக்காகத்தான் வாய்ஸ் மெசேஜ் செட் பண்ணிருக்கேன்.
Voice message.
கார்டை உள்ள விட்டோன்னு கேட்கும்,
ம்
என்னன்னு
145 ரூபா சரக்கா, 255 ரூபா சரக்கா, 325 ரூபா சரக்கா அப்படின்னு கேட்கும்.
சரி.
இவன் சொல்லணும் 145 ரூபா சரக்கு அப்படின்னு.
ஆ ஆ
அடுத்து அது கேட்கும், கட்டிங்கா ரெண்டாவது கோட்டுறா அப்படின்னு கேட்கும். இவன் சொல்லணும் கட்டிங்கு அப்படின்னு. உடனே தொடர்ந்து ஒழுகும்.
ஆ ஆ
கப்பில் பிடிச்சிக்கிறணும். எடுத்துட்டு பக்கத்தில் வச்சு இன்னொரு பட்டன் அப்படி அமுக்கணும்.
ஆ ஏன்
எதுக்கு?
அது கேட்கும், பச்சை தண்ணியா, பவண்டோவா, செவனப்பா அப்படின்னு காம்பினேஷன்.
என்ன கேட்கும்? ஆ ஆ சரி.
இவன் சொல்லணும் பச்சை தண்ணி அப்படின்னு சொல்லணும்.
ஆ ஆ
ஒன்று தொடர்ந்து ஒழுகும். எடுத்து கரெக்டாக கையில் கட கட கடை இழுத்துக்கிட்டு கீழே ஒரு
இருங்க.
ஸ்நாக்ஸு.
பட்டன் அமுக்கணும்.
ஆ
எதுக்கு?
ஊறுகாயை புதக்குன்னு தள்ளும். அப்படியே வலிச்சோம் அளவுக்கு நக்கிட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதா. நான் ஆட்சிக்கு வந்தால்
நல்லா விளங்கிரும் நாடு.
இவ்வளவு வாய்களே பேசுறீல்ல நீ.
ம்
இந்த நாட்டில் குடிச்சவனுக்கு மரியாதையா, படிச்சவனுக்கு மரியாதையா?
படிச்சவங்க தான் மரியாதை.
கிழிச்சாங்க.
அட போங்க, படிச்சவங்க தான் மரியாதை.
பிள்ளைகளை கேட்டாலும் சொல்ல, படித்த பிள்ளைகளுக்கு படித்த பிள்ளை தான் மரியாதை.
ஆ,
சரி, நீ என்ன படிச்சிருக்க?
நான் 10வது படிச்சிருக்கேன்.
10thா?
ஆமா.
ஒய்யால.
என்ன கொய்யா
ம்,
சரி, நீ 10வது படிச்சிங்கிறத இப்ப எப்படி தெரியும் உங்களுக்கு?
கொய்யால பத்தாதுங்க.
சொன்னாதான் தெரியும்.
நீ சொன்னதுனால தானே தெரிஞ்சு.
ஆமா.
ம் ம், தெரியாது.
இல்லைன்னா தெரியுமா? நான் குடியாரன்னு பார்த்தாலே தெரியும். சொல்ல வேண்டியது. உன்னை மாதிரி படிச்சாலுங்க ரோட்ல வந்து அறப்பாடி லாரிக்காரன் கொண்டு வந்து அனுப்பேன்.
ஏன்
ஏன்?
ஏய், வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டு எப்பட்டே என்னைய மாதிரி போதக்கராக்கிய பார்த்தானா 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வண்டி நிறுத்திக்கிருவியா.
ஆ, ஏன்?
ஏங்க?
இறங்கி வந்து தலைவா வணக்கம், என் வண்டி தானா கிடச்சது, நேற்று தான் எப்சிக்கு போயிட்டு வந்தேன், வா தலைவா கூட்டு கொண்டு போய் குட்டி பாலத்தில் உட்கார வச்சு கட்டிங்க வாங்கி கொடுத்துட்டு தான் வண்டி எடுப்பேன்.
ம்,
ஓ, அந்த அளவுக்கு பாசமா?
ஆமா, இந்த குடிகாரன்ட்ட என்னத்துக்கு நம்ம வாயை கொடுக்கணும் அப்படின்னுட்டு கொண்டே ஒதுக்கி வச்சிருப்பாங்க.
அந்த ஈர வெங்காயம் எங்களுக்கும் தெரியும்.
ஆ, தெரியும்ல.
இப்போ நான் பேசுனா உன்னை கையை பிடிச்சிருந்தா நீ என்ன பண்ணுவ?
அடிப்பேன்.
உன்னால் அடிக்க முடியலன்னா
அடிக்கலைன்னா ஆள் வச்சு அடிப்பேன்.
போலீஸ்ல கொண்டு போய் ஒரு ரிப்போர்ட் கொடுப்போங்க.
போலீஸ் ஸ்டேஷன்ல
ஆமா.
ஆமா,
நீ ஐஜி ஆஃபீஸில் கூட ரிப்போர்ட் கொடு,
ஏங்க
கொடுப்பேனே.
என்னை தொட மாட்டேன்,
ஏன்
ஏன் நீங்க ஏங்க படிச்சிருக்கீங்களா?
அடிக்க மாட்டேன்.
வேலையில் இருக்கீங்களா?
எதுக்குன்னு கேக்குறேன்.
டிஏஜி ஆஃபீஸில் கூட கொடு,
அட ஏங்க?
எங்க அதோட பெரிய பதவியா? என்ன காரணம் என்னன்னு?
அவங்களுக்கு தெரியும். குடியார் நாயை அடிச்சு செத்துக்கிட்டு போயிட்டேன்னா கொலைகேசி ஆகி போயிடுறேன்.
ஐயா,
ஓ,
இவனை ஏன்டா நம்ம தொடர்ந்து ஏட்டையா கூப்பிட்டு இவனை கொண்டு ஜீப்பில் ஏற்றி வண்டியில் விட்டுட்டு வீட்டில் கொண்டு விட்டுட்டான்.
நம்ம வேலைக்கு உழ வச்சுருவான் பொறுக்கு.
சின்ன பையன்.
அது ஏன் அடிக்கலைன்னா கொஞ்சம் கொஞ்சமா சக போறால ஏன் ஒரு தடவையா அடிச்சு கொள்றோங்கிறதுக்காக தான்.
அடாடாடாடா, உங்க விளக்கத்தை நாங்கள் ஏத்துக்கிறோம், ரொம்ப சந்தோஷம்.
உண்மைதானங்க. நீங்க சாப்பிடுறது ஸ்லோ பாய்சன் தானேங்க.
சரியா சொல்ல பாய்சனா.
என்ன? ஆமா. என்னங்க?
இப்போ எந்த பழக்கமும் இல்லாமல் காலி 100 வயசுக்கு இருந்தா மயிரை புடுங்க இருக்கேன்.
இல்ல,
ஏக்கா எல்லாத்தையும் சேர்த்து 40 வயசுல கிளம்ப வேண்டியதானே, என்ன புடுங்குற வேலையான்னு கேட்குறேன்.
என்னத்துக்குன்னு கேக்குற?
வேலை.
ஏன்?
சரி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ, யாரும் பார்த்துட்டு இருக்கேன், வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
ஆ
வியாபாரமா?
போயிருச்சு போயிருச்சு.
ம் ம், இளநி.
தொழிலா? என்ன தொழில்?
ம்.
கமா, ஏ நமக்கு சரக்கு சைடிஸ்க்கு ஆகும்டா.
என்னங்க?
இளநீர் கலந்து குடிச்சிருவோம். Come on, tell me.